தூத்துக்குடிக்கு வருவதை பரிசீலியுங்கள். உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட். பிரதமர் பயண திட்டத்தில் மாற்றமா? காத்திருக்கும் பிரம்மாண்ட விழாக்கள். முதல்வர் கையில் முரட்டு ஸ்கெட்ச். பாஜகவின் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தின் நிறைவு நாள் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாடு வரும் மோடியை கோ பேக் மோடி என சொல்வதற்கு திமுக கூட்டணி கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. ஆனால் இதற்கு அனுமதி கிடைக்குமா என்கிற எதிர்பார்ப்பில் இருக்கின்றன அக்கட்சிகள். இதனால் மோடியின் வருகை பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் முதல்வர் mkstalin சில அதிரடிகளை கிளப்புவார் என்றும் சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டிற்கு 2 நாள் பயணமாக 27ஆம் தேதி திருப்பூர் வருகிறார் பிரதமர் மோடி. அங்கு பாஜக ஏற்பாடு செய்திருக்கும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். மோடி கலந்து கொள்ளும் தேர்தல் பொதுக்கூட்டம் என்பதால் அவரை கவர்வதற்காக பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகிறது தமிழக பாஜக. ஆனால் கூட்டத்தை திரட்டுவதில்தான் எப்போதுமே சோடை போய்க் கொண்டிருக்கிறார்கள் பாஜகவினர். திருப்பூர் பொதுக்கூட்டம் முடிந்ததும் கேரளா செல்லும் மோடி மறுநாள் 28ஆம் தேதி அங்கிருந்து தூத்துக்குடிக்கு வந்து தூத்துக்குடியில் குலசேகரப்பட்டணம் ராக்கெட் ஏவுதளம் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டுகிறார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகமான இஸ்ரோ மேற்கொள்ளும் அனைத்து திட்டங்களும் ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ராக்கெட் ஏவுதளத்திலிருந்தே செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஸ்ரீஹரிகோட்டாவை கடந்து எந்த சிந்தனையும் மோடியின் ஒன்றிய அரசுக்கு இருக்கவில்லை. இந்த நிலையில்தான் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளத்தை அமைப்பதற்குரிய அவசியத்தையும் அதற்கான திட்டத்தையும் மத்திய அரசுக்கு அனுப்பி வைத்தது இஸ்ரோ. அதனை ஏற்றுக்கொண்ட மோடி அரசு அதனை செயல்படுத்துவதற்கான முதற்கட்ட நடவடிக்கையை தொடங்கியது. இதற்கான ஆய்வுகளை மேற்கொண்ட போது இந்தியாவின் பல மாநிலங்கள் இந்த திட்டத்தை தங்கள் மாநிலத்திற்கு கொண்டு வர பகீரத முயற்சிகளில் ஈடுபட்டன. இந்த திட்டம் வருவதன் மூலம் தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்புகள் பெருகும் என ஆலோசித்து இரண்டாவது ராக்கெட் ஏவுதளத்தை தூத்துக்குடியில் உள்ள குலசேகரன் பட்டினத்தில் அமைக்க வேண்டும் என்கிற முயற்சியில் ஈடுபட்டார் திமுகவின் தூத்துக்குடி MP Kanimozhi. இதற்காக பிரதமர் மோடி, அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள், உயர் அதிகாரிகள் என சம்பந்தப்பட்ட அனைவரையும் சந்தித்து வலியுறுத்தினார். குலசேகரப்பட்டணத்தில் அமைப்பதன் மூலம் எரிபொருள் செலவினங்கள் மற்றும் விண்வெளியில் இலக்கை ராக்கெட் அடைவதற்கான நேரம் குறைவு உட்பட என்னென்ன நன்மைகள் இருக்கும் என்பதை தொழில்நுட்ப ரீதியிலான அனைத்து காரணிகளையும் சுட்டிக்காட்டி மோடியிடம் விவரித்தார் கனிமொழி. அவர்களின் சந்தேகங்கள் அனைத்தையும் தெளிவுபடுத்தினார். கனிமொழியின் முயற்சியை புறக்கணித்து விடாமல் பல்வேறு கட்ட ஆய்வுகளை மேற்கொண்ட ஒன்றிய அரசு ராக்கெட் ஏவுதளம் அமைக்க அனைத்து வழிகளிலும் குலசேகரப்பட்டினம் சிறந்த இடம் என தேர்வு செய்து ராக்கெட் ஏவுதளம் அமைக்கும் திட்டத்தை தமிழ்நாட்டில் அமைக்க தீர்மானித்தனர். இந்த திட்டத்தை கொண்டுவர கனிமொழி எடுத்த பலகட்ட முயற்சிகளை பாராட்டினார் பிரதமர் மோடி.
குலசேகரப்பட்டினத்தில் 2233 ஏக்கர் பரப்பளவில் இஸ்ரோவின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்படுகிறது. இதற்கான அடிக்கல் நாட்டுவதற்காகத்தான் தூத்துக்குடிக்கு வருகிறார் பிரதமர் மோடி. அது மட்டுமல்லாமல் 550 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்திலிருந்து கடலில் கட்டப்பட்ட புதிய ரயில்வே தூக்கு மேம்பாலத்தையும் திறந்து வைத்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் மோடி. மிக முக்கியமான இந்த திட்டங்களை தொடங்கி வைக்க பிரதமர் மோடி தூத்துக்குடிக்கு வருவதையொட்டி அந்த மாவட்டத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரும் கடலோர காவல் படையினரும் இணைந்து 24 மணி நேர ரோந்து பணியில் ஈடுபட உத்தரவிடப்பட்டுள்ளது. தண்ணீரில் செல்லும் சிறப்பு விமானம் மூலம் பாம்பன் பாலம் முதல் கன்னியாகுமரி வரையில் கடலிலும் ரோந்து பணியில் ஈடுபடுகின்றனர். கடலில் ஈடுபடும் இந்த ரோந்து பணிகள் தினமும் 3 முறை நடத்த திட்டமிட்டுள்ளனர். இந்த இரண்டு திட்டங்களும் துவக்கி வைப்பதற்கான விழா ஏற்பாடுகள் தூத்துக்குடி துறைமுக நிர்வாக அலுவலக வளாகத்தில் செய்யப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி ஹெலிபேடு தளத்திலிருந்து விழா நடக்கும் இடத்திற்கு குண்டு துளைக்காத புல்லட் ப்ரூஃப் காரில் செல்கிறார் மோடி. இந்த திட்டங்கள் இரண்டும் தமிழ்நாட்டில் வரப்பிரசாதமாக அமையவிருக்கிறது. இந்த நிலையில் தூத்துக்குடிக்கு மோடி செல்வது குறித்து பிரதமர் அலுவலகத்திற்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கும் சில தகவல்களை மத்திய உளவுத்துறையினர் தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து விசாரித்த போது தென் மாவட்டங்களில் கடந்த மாதம் பொழிந்த கடும் மழை வெள்ளத்தால் தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, குமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இதற்கான நிவாரண உதவி கோரி பிரதமருக்கு கடிதம் எழுதினார் முதல்வர் ஸ்டாலின். நேரிலும் பிரதமரை சந்தித்து வலியுறுத்தினார். இதனை அடுத்து நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட ஒன்றிய அமைச்சர்கள், ஒன்றிய அரசு அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு தமிழக அரசு கேட்கும் நிவாரண நிதி உதவியை வழங்கலாம் என தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் ஒன்றிய அரசால் நிவாரண உதவி வழங்கப்படவில்லை. அதனால் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பிரதமர் வருகிற போது ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் பிரதமரை கண்டித்தும் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் திட்டமிடுவதாக தெரிகிறது. இப்படிப்பட்ட சூழலில் தூத்துக்குடிக்கு பிரதமர் செல்வதை பரிசீலிக்கலாம். அங்கு செல்வதற்கு பதிலாக திருப்பூர் வருகிற போது அங்கிருந்தபடியே காணொலி காட்சி மூலம் இந்த திட்டங்களை திறந்து வைக்கலாம். தமிழக அரசு கேட்ட நிவாரண நிதி உதவி கோரிக்கையை ஏற்காமல் ஒன்றிய அரசு புறக்கணித்து வருவதால் தென் மாவட்ட மக்களிடம் அதிருப்திகள் உருவாகியிருக்கின்றன. இதனை வைத்து திமுக அரசு ஒன்றிய அரசுக்கு எதிராக பேச திட்டமிட்டிருக்கிறது என பிரதமர் அலுவலகத்துக்கு தெரியப்படுத்தியிருக்கிறது உளவுத்துறை. ஆனால் தூத்துக்குடிக்கு வருவதை பரிசீலிக்கலாம் என்கிற யோசனையை ஒன்றிய அரசு நிராகரித்திருக்கிறது. திட்டமிட்டபடி தூத்துக்குடிக்கு பிரதமர் வருவதால் தென் மாவட்ட மக்களின் அதிருப்தியை போக்கும் வகையிலும் திமுக அரசுக்கு செக் வைக்கும் வகையிலும் நிவாரண நிதி உதவி குறித்து பிரதமர் அறிவிப்பார் என எதிர்பார்க்கிறோம் என்கின்றனர் உளவுத்துறை வட்டாரங்கள். இதற்கிடையே மோடியின் வருகையை அரசியல் ரீதியாக முதல்வர் ஸ்டாலின் அணுக திட்டமிட்டிருப்பதாக திமுக தரப்பில் தகவல்கள் பரவி வருகின்றன.
கோட்டையில் விசாரித்த போது ஒன்றிய அரசின் திட்டமாக இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கு நன்மை பயக்கும் திட்டங்கள். அதனால் விழாவில் கலந்து கொண்டு மோடியின் முன்னிலையில் நிவாரண நிதி உதவி செய்வதில் தமிழ்நாட்டை மோடி எப்படி வஞ்சிக்கிறார் என்றும் தமிழ்நாடு அரசு பல முறை வலியுறுத்தியும் மோடி பாராமுகமாக இருப்பது தமிழ்நாடு மக்களை அவமதிப்பதாக இருக்கிறது என்றும் தமிழ்நாடு அரசின் கோபத்தையும் அதிருப்தியையும் முதல்வர் வெளிப்படுத்தலாம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.